நமஸ்காரம். நமக்கு பசியாற்றுபவர்களுக்கு அங்கேயே நன்றி சொல்லி வரணும் என்பது தெய்வ கட்டளை. அதை நான் சொல்கிறேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. நமக்கு பசியாற்றும் சாலை சுப்பையா குடும்பத்தார், சாலை அருண்குமார் குடும்பத்தார், சாலை கிட்டு குடும்பத்தார் நல்லெண்ணங்கள் அனைத்தும் நிரம்பி பெருகி வழிய கடவது. குரு வாழ்க, குருவே துணை. இதர கைங்கரியம் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதர கைங்கரியம் பண்ண குடும்பத்தார் சொல்லுங்க. நல்லெண்ணங்கள் அனைத்தும் நிரம்பி பெருகி வழிய கடவது. குரு வாழ்க, குருவே துணை. எல்லாரும் பாவூர் சத்திரம் சபை பிரபுராஜா வீட்டில் நடந்துச்சு, இப்போ இங்கே நடக்குது. நிறைய பேர் கலந்துக்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு சாலையம்பதி எங்கே இருக்குன்னு தெரியுமாங்கிறது தெரியலை. சாலையம்பதிக்கும் எல்லாரும் வாங்க. அங்கே வர்ற 23, 24 திருவிழா. எல்லா மதத்திலையும் தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான் இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் புத்தாடை புனைகிறது. அடுத்து வந்து எல்லா மதத்திலையும் ஒரு கோட்பாடு இருக்கும். பாதிரியார் வந்து பாவ மோசனம் பண்ணுவாரும்பாங்க. ஆனால் நம்ம இதில் வந்து தெய்வம் வந்து பாவ மோசன மந்திரம் எடுத்து வச்சிருக்காங்க. 24ஆம் தேதி அந்த இதில் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. நம்ம தான் இன்னும் பாவம் இல்லையே, யாருக்கும் கெடுதல் பண்ணலையே நினைக்க வேண்டாம். நான் உட்பட தெரிந்து செய்த பாவங்களையும் தெரியாமல் செய்த பாவங்களையும் அவங்க வந்து பாவ மோசன மந்திரம் படிக்கிறதுனால எல்லாத்தையுமே போக்குறாங்க. அந்த வைபவத்தில் எல்லாரும் கலந்துக்கோங்க. கலந்து சிறப்பிக்கும்படி உங்களை கேட்டுக்கிறேன். அடுத்ததாக சாலை நடன விழா எல்லாரும் சேர்ந்து படிப்போம். என்னுடைய முத்தி பொருளை தொடரும். நமஸ்காரம்.